Sorry ass DJ.
கொம்புல பூவை சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காளமாட.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் கவின் கருப்பன் காலை, கிளாதரி கிருஷ்ணன் காலை.
ஏய் தண்ணி யார தண்ணி ஏற்கிறாப்படா, கவுரு வெட்டுறாப்பட, தண்ணி எடுத்தாந்து விடுங்கடா. உள்ள போய் தண்ணி எடுத்தாந்து விட்றாப்பா, கவுரு வெட்டுறாப்பட.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்றில் ஒரு சிறிது மாற்றம். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்றில் களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவியரசன் அவர்களது அரசு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை AMS நண்பர்கள். அப்ப திருவாடனை AMS நண்பர்கள் மருத்துவ புசன் வந்திருக்கப்ப திருவாடனை AMS நண்பர்கள் மருத்துவ புசன் வந்திருங்க. தயவு செய்து விழா கமிட்டி கொடுத்துருப்பாங்க, கயிறு வாங்கலாம். டீம் கேப்டன் ரெடியா? அப்ப மத்தவங்க கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்கள் கவின் கருப்பன் காலை, கிளாதரி கிருஷ்ணன் காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி துணையோடு SBI Ponnampatti நண்பர்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் சுலைமான் சார்பாக 1 2 501. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதரியை சேர்ந்த கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசுத்தை வென்று என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி அணியினர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே
உங்கள்ட்ட காலையிலே
சும்மா எங்களே தொந்தரவு கொடுக்கக்கூடாது. போங்க. பரிசு பெறுவதற்கு கிளாதரிக்கு பெருமை சேர்த்துடவா, பொன்னாம்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்த திரு சுலைமான் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. விழா கமிட்டி வழங்க பரிசு 1 2 6001. அறிவிச்சிட்டியா? இதற்கு அடுத்தபடியாக மருவிப்பட்டை சேர்ந்த கவியரசன் அவரது காலை. தம்பி நம்பர் 3 நம்பர் 3 காவல்துறை கூப்பிடுறாங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அரண்மனை சிறுவேல் தலா அசார் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 இல்ல அசார் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 201. மண்ணில் வைத்த அரண்மனை சிறுவயல் சுலைமான் அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணமுள்ளன.
பணம் வரணும், வரணும்.
பரிசு பெறுவதற்கு காலையா காலைகளா?
தம்பி உள்ள யாரும் இறங்கக்கூடாது. சப்சிடி இறங்கினா கையை தூக்கிட்டு இறங்கணும்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு
ஏய் தம்பி, நான் பேச ஒரு தடவை சொன்னா விட்டுணும். சும்மா ஓயாம ஓயாம கூடாது. அங்கே பார்க்க சொல்ல, அங்கே தப்பா விளையாட ஏதாவது மிஸ் ஆகி போச்சுன்னா போச்சுன்னா போச்சு.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கிளாதரியை சேர்ந்த கிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் நாடரசன்கோட்டை கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி அணியினருக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே
தம்பி கார்த்தியாரியா?
கார்த்தியாரு
கார்த்தி வாப்பா.
சிவகங்கை மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க இந்த அரண்மனை சிறுவயல் கிராமத்திலே அருள்மிகு ஸ்ரீ புலிகத்தி அம்மன் துணையோடு கிராம பெரியவர்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரை சேர்ந்த கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நாடக சங்கத்தை கருப்பர் கண்மணி துணையோடு வீரர்.